ராமநாதபுரம் மாவட்டம் ராமேசுவரம் மீன்பிடி துறைமுகத்தில் அனைத்து விசைப்படகு மீனவ சங்க கூட்டம் மாவட்ட தலைவர் ஜேசுராஜா தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் இலங்கை கடற்படையினரால் சிறைபிடிக்கப்பட்டுள்ள மீனவர்கள் மற்றும் அவர்களின் விசைப்படகு மற்றும் நாட்டுப்படகுகளை விடுவிக்க ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுக்க கோரி நாளை 11ஆம் தேதி முதல் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டம் மேற்கொள்வது, 13ஆம் தேதி தங்கச்சிமடத்தில் ஆர்ப்பாட்டம், 15ஆம் தேதி உண்ணாவிரத போராட்டம், 19ஆம் தேதி மாலையில் ரயில் மறியல் போராட்டம் மேற்கொள்வது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் மீனவ சங்க தலைவர்கள் எமர்ட், ஆல்வீன், தெட்சிணமூர்த்தி, காரல் மார்க் மற்றும் மீனவ சங்க பிரதிநிதிகள் மற்றும் ஏராளமான மீனவர்கள் கலந்து கொண்டனர். Nam Nadu TV செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் ராமநாதபுரம் ராமு.